மீதி சாப்பாட்டுப் பொட்டலங்கள் அப்படியே இருந்தன. காலையிலிருந்து இன்னும் ஒன்றுகூட விற்கவில்லை. ராஜம்மாளின் முகத்தில் கவலை படர்ந்தது. கந்துவட்டிக்காரர் கந்தசாமி அதோ வந்து கொண்டிருக்கிறார். கறார் பேர்வழி. நிலுவையில் இருந்த பூராப்பணத்தையும் இன்று கொடுத்துவிடுவதாகச் சொல்லியிருந்தாள். நான்கைந்து முறை தவணை சொல்லிவிட்டாள். இன்று பணம் தராவிட்டால் மானம் போய்விடும். என்ன செய்ய கடவுளே. கணவன் அவளை நிர்க்கதியாக விட்டுச் சென்ற பிறகு இந்த சாப்பாட்டுப் பொட்டலம் வியாபாரம்தான் அவளைக் காப்பாற்றியது. கந்து வாங்கித்தான் கடை நடத்தினாள். உறவு முறையில் முக்கிய காரியம் என்பதால் கையில் இருந்த காசெல்லாம் செலவாகிப் போயிற்று. கந்தசாமி கடனை அடைக்கவே முடியவில்லை. ராஜம்மாளுக்கு நெஞ்சு படபடத்தது. வந்தார் கந்தசாமி. ராஜம்மா, இன்னைக்குதானே பணம் தர்றதா சொன்னே? குரலில் கறார். ஆமாங்க என்றாள் திக்கித் திமிறி. சாப்பாட்டுப் பொட்டலம் எல்லாம் அப்படியே இருக்கு. காலையிலிருந்து ஒண்ணுகூட விற்கலேங்க. இன்னைக்கு பார்த்து சாப்பாடு வழக்கத்தை விட அதிகமா போட்டுட்டேன். ரொம்ப நல்லதா போச்சு. கவலைப்படாதே. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். அன்னதானம் செய்வது வழக்கம். இந்தா பணம். ஆள் அனுப்புறேன். எல்லா பொட்டலத்தையும் கொடுத்து அனுப்பு. உன் கடனை அப்புறம் கொடு. அவர் 100 ரூபாய் நோட்டுகளை கொடுத்துவிட்டுப் போக ராஜம்மாள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள்.